வணக்கம். தந்தியின் வெற்றி படிக்கட்டு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ராஜஸ்ரீ. ஒவ்வொரு நாளும் வெற்றி படிக்கட்டு நிகழ்ச்சியின் வாயிலாக கல்வி, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நிறைய தகவல்கள் இன்றைக்கும் உங்களுக்காகவே காத்திருக்கிறது. நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக கல்வி செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாடு வேளாண்மை துறையில் காலியாக உள்ள நூற்று எண்பத்து மூன்று தோட்டக்கலை அலுவலர் பணியிடங்களுக்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் விண்ணப்பங்களை வரவேற்கிறது. இளநிலை தோட்டக்கலை படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு முதல் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் ஆகிய பிரிவினருக்கு வயது வரம்பு இல்லை. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தின் வழியே ஜனவரி பதினாறாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டும். வங்கிகள் அல்லது தபால் நிலையம் வழியே அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டும். விண்ணப்பிப்பவர்களுக்கு அடுத்த ஆண்டு மார்ச் பதினாறாம் தேதி போட்டித் தேர்வு நடைபெறும். போட்டித் தேர்வில் தோட்டக்கலை, ஜெனரல் ஸ்டடீஸ் ஆகிய இரண்டு தாள்கள் இடம்பெறும். கம்ப்யூட்டர் முறையில் சென்னையில் மட்டும் தேர்வு நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் உள்ள பெரும்பாலான கல்லூரிகளில் பாலியல் வன்கொடுமை தடுப்பு குழுவை அமைக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக மானியக் குழு நான்காயிரம் கல்லூரிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியிருந்தது. ஆனால் தமிழகத்தில் இருபத்தி ஆறு கல்லூரிகளில் மட்டுமே இதை அமல்படுத்தியுள்ளதாகவும் மற்ற கல்லூரிகளில் இந்த குழு அமைக்கப்படவில்லை என்றும் கல்வியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் தங்கமணி.
கிட்டத்தட்ட நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகளுக்கு, நாடு முழுக்க இருக்கிற கல்லூரிகளுக்கு இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரு இருபத்தி ஆறு கல்லூரிகள் மட்டுமே இந்த குழுவை அமைக்க முன் வந்திருக்கின்றன. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட பார்த்தோம் என்றால் அரசு கலை அறிவியல் கல்லூரிகள், அதாவது பொதுவாக கலை அறிவியல் கல்லூரிகள் மட்டுமே ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்கின்றன. அதேபோல இன்ஜினியரிங் கல்லூரிகளும் ஐநூறுக்கும் மேற்பட்டது இருக்கின்றன. மற்ற பிஎட் கல்லூரி இதெல்லாம் சேர்த்தாலும் ஆயிரக்கணக்கில் இருக்கின்றன. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் தமிழகத்திலேயே இருக்கின்றன, அதாவது அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் என்று. ஆனால் இந்த கல்லூரிகளில் வெறும் இருபத்தி ஆறு கல்லூரிகள் மட்டுமே இந்த பாலியல் வன்கொடுமை தடுப்பு பிரிவை அமைத்திருக்கின்றன. இதற்கு முக்கியமான காரணமாக கூறப்படுவது, இந்த அரசு கல்லூரிகளை பொறுத்தவரையில் அங்கு போதுமான ஆசிரியர்கள் இல்லை. எனவே அந்த ஏற்கனவே பாடம் சொல்லிக் கொடுக்கவே ஆசிரியர்களை இதற்காக மீண்டும் குழு அமைப்பதற்காக நாங்கள் எங்கே போவோம் என்று அங்கு இருக்கின்ற முதல்வர்கள் முதல்வர்கள் கூறுகிறார்கள். அதே போல தனியார் கல்லூரிகளை பொறுத்தவரையில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் பார்த்துக் கொள்வோம் என்று மெத்தனமாக இருக்கிறார்கள். அதாவது ஏதேனும் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை பிரச்சனைகள் வந்தால் அப்போது குழுவை அமைத்து அந்த மாணவர்களை தண்டிப்போம், ஏதாவது செய்வோம் என்ற மெத்தனத்தில் இருக்கிறார்கள். இது போன்ற காரணங்கள். அதே போல இதற்கென ஒரு ஆசிரியர்களை ஆசிரியர் குழுவை நியமித்தால் அவர்களுக்கு வேறு பணியை வழங்க முடியாது, வீணாக சம்பளம் விரயமாகும், அதனால் ஆசிரியர்கள் ஏற்கனவே பற்றாக்குறையில் இருக்கின்றனர். நாங்கள் எப்படி இதற்காக தனியாக ஒரு ஆசிரியர்களை நியமிப்பது என்றெல்லாம் கல்லூரி நிர்வாகங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் கல்வியாளர்களை பொறுத்தவரையில் இந்த பாலியல் வன்கொடுமை தடுப்பு பிரிவு என்பது மிக மிக அவசியமானது. அனைத்து கல்லூரிகளிலும் இருக்க வேண்டும். இந்த பல்கலைக்கழக மானியக்குழு அனுப்பிய சுற்றறிக்கைக்கு இந்த கல்லூரி நிர்வாகங்கள் போதுமான பதிலை அளிக்காதது வருத்தத்துக்குரியது, அது அது வந்து கண்டனத்துக்குரியது என்றும் கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்பொழுது பார்க்கலாம். நிலம் கையகப்படுத்தலுக்கான புதிய சட்டம் எப்போது அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது? பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசம் எப்போது விடுதலை பெற்றது? கூலி மற்றும் அன்டச்சபிள் ஆகிய இரண்டு புகழ்பெற்ற நாவல்களை எழுதிய எழுத்தாளர் யார்? இதற்கான விடைகளை சிறிது நேரம் கழித்து பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருந்து ஏ எம் ஐ இ தேர்வு எழுதுவோரின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டுதான் வருகிறது. முழு நேர பொறியியல் படிக்க முடியாதவர்கள் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் என்ஜினியர்ஸ் என்ற அமைப்பின் அசோசியேட் மெம்பருக்கான தேர்வு எழுதுகின்றனர். ஏ எம் ஐ இ செக்ஷன் ஏ மற்றும் செக்ஷன் பி தேர்வுகள் எழுதுவோர் அசோசியேட் மெம்பராக தேர்வு பெறுகின்றனர். இந்தியா முழுவதும் ஆண்டுதோறும் பதினைந்தாயிரம் பேர் வரை இந்த தேர்வு எழுதுகின்றனர். தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த தேர்வை எழுதுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வெற்றி படிக்கட்டு நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக தெளிவுபட பகுதிக்கு செல்லலாம். இன்றைய தெளிவுபட பகுதியில் பனிரெண்டாம் வகுப்பு ஆங்கில பாடத்தில் எழும் சந்தேகங்கள் குறித்து விவாதிக்க உள்ளோம். அரங்கில் நம்முடன் உள்ள சென்னை குரோம்பேட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் ஆங்கில ஆசிரியை உதயராணியிடம் மாணவர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்டு விளக்கங்களை பெறலாம். மேடம் வணக்கம். வணக்கம். இப்ப இந்த இங்கிலீஷ் அப்படிங்கிற சப்ஜெக்ட் பார்க்கும்போது யூஸ்வலி இப்ப சிட்டில இருக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கிலீஷ் சப்ஜெக்ட ஒரு டேக் ஃபார் கிராண்டட் சப்ஜெக்டா பாக்குறாங்க. அவங்க மெயினா கான்சென்ட்ரேட் பண்றது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் அந்த மாதிரி ஹெவி சப்ஜெக்ட்ஸா இருக்கே ஒழிய இங்கிலீஷ் அப்படிங்கும்போது ரொம்ப லெத்தார்ஜிக்கான ப்ரிப்பரேஷன் தான் இருக்கு அப்படின்னே சொல்ல முடியும். இதுக்கு இந்த மாதிரி லெத்தார்ஜிக்கான ப்ரிப்பரேஷன் வந்து அவங்களுக்கு தெரியறது இல்ல. இதுவும் வந்து அவங்களுடைய ஸ்கோருக்கு வந்து ஒரு ஆட்ஸ் அப் ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியறது இல்ல. ஆனா அதே சமயம் ஒரு ரூரல் டவுன்ல ரூரல் டவுன்ல இருந்தோ ஒரு கிராமத்துல இருந்தோ வர பிள்ளைங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஒரு பெரிய விஷயமா பாஸ் பண்றது கூட ஒரு பெரிய விஷயமா இருக்கு. சோ அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இப்படி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் முதல்ல உங்களோட அட்வைஸ் என்ன?
நீங்க கேட்கறது ஒரு நல்ல கேள்வி. அதாவது இங்கிலீஷ் அப்படின்றது இப்போ ஒரு குளோபல் லாங்குவேஜ். நம்ம அதை ஒரு சப்ஜெக்டோ இல்லை ஒரு லாங்குவேஜோ படிக்கணுங்கிறத நினைச்சு பார்க்காம இங்கிலீஷுடைய முக்கியத்துவம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அது it's great. இப்போ நம்ம பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சியில இருக்கிறதுனால பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இதை எப்படி இந்த ஆங்கில பாடம் இதனுடைய மார்க் அல்லது மதிப்பெண்கள் எப்படி அவர்கள் வாழ்க்கைக்கு உதவுகிறது அப்படின்றத பாத்தீங்கன்னா நீங்க கேட்ட மாதிரி ரெண்டு விதமா நம்ம இதை திங்க் பண்ணணும். அதாவது அர்பன் ஸ்டூடெண்ட்ஸ் அர்பன் ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் வந்து they are all in matriculation schools and they have English, they find English very easy. அவங்களுக்கு ரொம்ப எளிதா இருக்கும். அவங்க பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்க்கு சொல்லுவாங்க, நாங்க வந்து முந்தின நாள் படிச்சாலே போதும், it's so easy அப்படிம்பாங்க.
ஓவர் நைட் ப்ரிப்பரேஷனே போதும்.
ஓவர் நைட் ப்ரிப்பரேஷனே அவங்களுக்கு போதும். ஆனா அதே இது இப்போ நான் வேலை பார்க்குற ஒரு அரசு பள்ளியில பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஆங்கிலம் என்பது ஒரு சிம்ம சொப்பனம். அவங்க மற்ற பாடங்களெல்லாம் ரொம்ப அருமையா படிப்பாங்க, இருநூறுக்கு இருநூறு கூட வாங்குவாங்க. ஆனா ஆங்கிலம் அப்படின்றத பார்த்தாலே பயப்படுவாங்க. ஸோ இந்த பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி பண்ணணும், இந்த அர்பன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன இந்த அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டர், இந்த இங்கிலீஷ் அவங்க எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா இதை வந்து ஒரு boost up boosting up the total. அதாவது இன்னைக்கு வந்து ஆயிரத்துக்கு மேல மார்க் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு prestigious issue for any student. எந்த ஸ்டூடெண்ட் மேல மார்க் அது அர்பன் ஷுர் Sure sure ஆயிரத்துக்கு நூறுக்கு மேல மார்க் அப்படின்றது it's a great target.
ஆயிரத்து நூறுக்கு மேல மார்க்னு சொல்றதுதான் வந்து prestigious.
அவங்களுக்கு வந்து எளிதாக இந்த ஆங்கிலத்துல மதிப்பெண் வாங்கலாம். அர்பன் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணாவே போதும், ரொம்ப ஈஸியா மார்க் வாங்கலாம். அது it adds up to their total. சொல்லப்போனா நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின்.
இந்த கொஸ்டின்ஸ் பத்தி நம்ம பார்க்கும்போது இப்ப நீங்க சொன்னீங்க அர்பன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஆட் அப் அட்வான்டேஜான ஒரு விஷயம் தான் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப ஒரு ரூரல் டவுன்ல இருக்கிற அந்த முக்கியமா நீங்க சொன்னீங்க அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற பசங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய சிம்ம சொப்பனம்.
ஆமா,
அவங்களுக்கு வந்து அவங்க இந்த டைம்ல ஒரு ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர்ல கூட இருக்கலாம்.
நிச்சயமா.
எல்லா சப்ஜெக்டும் என்னால கிளியர் பண்ண முடியும் ஈஸியா, இங்கிலீஷ்ல முடியாதுன்னு. அவங்களுக்கான அட்வைஸ் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது அவங்க எப்படி இதை எடுத்துக்கணும் அப்படின்னா இங்கிலீஷ் is easy அப்படின்னு ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணணும். ஏன்னா ஆங்கிலம் என்பது ஒரு இருபத்தாறு எழுத்துக்களே மட்டுமே உள்ள ஒரு லாங்குவேஜ். இது படிப்பதற்கு மிக எளிது. முதல்ல அவங்க ஆங்கிலம்ங்கிறது ஒரு ஃபாரின் லாங்குவேஜ், நம்ம தாய்மொழியில ரொம்ப எளிதா படிக்கலாம். நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் பாடமொழியாக எடுத்துதான் படிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து இது வந்து நம்ம இங்கிலீஷ் அப்படின்றது ஒரு தனி ஒரு சப்ஜெக்டை மட்டும் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கடினமா இருக்குது. அவங்க முதல்ல நினைக்க வேண்டியது இங்கிலீஷ் is easy அப்படின்னு நினைக்கணும் ஃபர்ஸ்ட்.
மேடம், இப்ப இந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்மே இருந்தாலும் எந்த part of the paper paper பேட்டர்னை ரொம்ப டிஃபிகல்ட்டான கொஸ்டின்ஸ் டு ஆன்சர் அப்படின்னு நினைக்கிறாங்க?
அதாவது எப்போதுமே இங்கிலீஷ்னு பார்க்கும்போது கிராமர் கொஸ்டின்ஸ் ஆர் டஃப்னு சொல்லுவாங்க. அடுத்த பார்ட் பாத்தீங்கன்னா பொயட்ரி கொஸ்டின்ஸ். பொயட்ரி கொஸ்டின்ஸ்ல அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் அப்படின்னு ஒரு பார்ட் இருக்குது பேப்பர் ஒன்னுல. அந்த கொஸ்டின்ஸை கொஞ்சம் டீடைல்டா உள்ள ஒரு போயம்னு எடுத்தா
அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் அப்படிங்கும்போது அது வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட் புக்லயே இருக்காது. டெக்ஸ்ட்
டெக்ஸ்ட் புக்ல உள்ள போயம்ஸ்ல இருந்து கேட்கிற கேள்விகள் தான். அது கொஞ்சம் இன்டர்னலா கேட்பாங்க. கொஞ்சம் ஒவ்வொரு லைன்ஸையும் அவங்க குழந்தைங்க வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சா மட்டுமே அதை கொஞ்சம் ஆன்சர் பண்ண முடியும்.
இப்ப சில போயட்ரி வந்து மெமரி போயட்ரியாவே இருக்கும் இல்லையா?
இல்ல டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போர்ஷன்ஸை பொறுத்தளவுல, பேட்டர்னை பொறுத்தளவுல மெமரி போயம்ஸ் கிடையாது.
சிலதெல்லாம்
But this apply application orient. ஏன்னா டென்த் வரைக்கும் இங்கிலீஷ் வேற மாதிரி, ஹையர் செகண்டரி லெவல் அப்படின்னு வரும்போது இது அப்ளிகேஷன் ஓரியன்ட். எல்லா கொஸ்டின்ஸுமே அப்படிதான் இருக்கும். ஈவன் கிராமர் கொஸ்டின்ஸ் கூட நீங்க பாத்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்க ரொம்ப படிக்க வேண்டியது இருக்காது. But application orient because they are going into the college, next level is college. அங்க எல்லாமே அப்ளிகேஷன் ஓரியன்டா இருக்கணும். அதனால அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து ஒரு அப்ளிகேஷன்.
டெக்னிக்கல் இங்கிலீஷ்னு சொல்லுவாங்க.
அது வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ்ல பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் கொஸ்டின்ஸ் இருக்கும்.
அந்த அதுக்கான ஒரு அதுக்கான ஒரு பிகினிங்கா இதை நம்ம பார்க்க முடியும்.
ஆ இது இருக்கணும். ஆமா,
இப்ப இந்த போயட்ரி கொஸ்டின்ஸ், அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் வந்து சொல்லிருந்தீங்க. அது வந்து மொத்தம் எவ்வளவு போயம்ஸ் இருக்கு இப்ப டுவெல்த் ஸ்டாண்டர்ட்க்கு?
மொத்தம் ஆறு போயம்ஸ் தான் இருக்குது. ஆறு யூனிட் தான்.
அந்த ஆறு போயம்
ஆறு யூனிட்ல ஒரு ப்ரோஸ், ஒரு போயட்ரி, ஒரு நான் லிட்டரரி, ஒரு it's unit. So அதுல ஆறு போயம்ஸ் தான் இருக்குது. அந்த ஆறு போயம்ஸ்லயும் லைன்ஸ்ல கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பவரை டெஸ்ட் பண்றது அப்ரிசியேஷன். அப்ரிசியேஷன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த போயட் அதை எந்த உணர்வோட எழுதினாரு, அவர் எப்படி அதை மீன் பண்ணியிருப்பாரு, போயட்டிக் ஃபிளேர் அப்படின்றது it's literary flare. அது வந்து கண்டிப்பா குழந்தைங்களுக்கு இருக்கணும் அப்படின்றதுனாலயே அந்த பார்ட் வச்சிருக்காங்க.
எப்படி அதுக்கு ஆன்சர் பண்ணணும்? அந்த அப்ரிசியேஷன் கொஸ்டின்
அதுக்கு ஆன்சர் பண்றது வந்து நிச்சயமா எல்லா ஆங்கில ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் அதை ஒரு டீட்டெயில்டா எடுத்திருப்பாங்க. எடுக்கும்போது அந்த லைன்ஸ் ஒரு ஒரு பொயட்ரி லைன்ஸையும் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லிக் கொடுப்பாங்க குழந்தைங்களுக்கு. அதுல எப்படி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா எல்லா போயட்டுமே ஐ அப்படின்னு எழுதியிருப்பாரு. He would have written about his own feelings. அப்ப அதுல ஒரு வேர்ட் ஐ அப்படின்னு வரும். ஸோ மெயினா ஒரு கொஸ்டின் வரும், who is ஐ அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அது வந்து very easy to answer. I is the poet அப்படின்னு ஆன்சர் எழுதணும். அதை கொஞ்சம் higher level of students and think பண்ணாங்கன்னா who is that I poet, யாரு, அவரோட பேர் என்ன அப்படின்றத எழுதுறது ஒரு இம்ப்ரெசிவா இருக்கும். ஒரு எக்ஸாமினர் அதை பார்க்கும்போது okay, this person has prepared very well, அந்த போயட்டோட பேர் பேர் வரைக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும்.
எக்ஸாமினருக்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த ஸ்டூடெண்ட் ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ணிருக்காரா இல்லையான்னு.
ஏன்னா மார்க் ஸ்கோரிங் வந்து உங்களுக்கு எக்ஸாமினர் பாயிண்ட் ஆஃப் வியூலயும் பார்க்கணும். அவங்க எப்படி அந்த பேப்பரை எடுத்துப்பாங்க, அந்த ஆன்சரை எப்படி எடுத்துப்பாங்க, அதுக்கு எப்படி அவார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கறதையும் கொஞ்சம் பார்க்கணும். அப்பதான் அவங்க டோட்டல் ஐ மீன் மார்க் நிறைய வரும்.
அந்த வகையில் சென்னையில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், பிரேம். அவரிடம் பேசலாம். பிரேம் வணக்கம், வெற்றி படிக்கட்டு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
வணக்கம், நான் பிரேம் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
பிரேம் ஆ கிராமர் வருது. அந்த கிராமர் எப்படி புக் பேக்லேருந்து மட்டும் படித்தா போதுமா, இல்லை வந்து இன்டீரியராக எதுவும் படிக்கணுமா?
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம் பிரேம்.
ஆமா, இது வந்து ஒரு நல்ல கேள்வி. புக் பேக்ல அதுவும் நீங்க லெவன்த் புக்கும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும், டுவெல்த் புக்கும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து லெவன்த் புக்ல இருந்தும் வரும். For example the tense form, fill in the blanks with proper form of the verbs அப்படின்னு கேட்கிற கேள்வி வந்து நீங்க மெயினா பாத்தீங்கன்னா லெவன்த் புக்ல தான் நிறைய இருக்குது. ஸோ அதனால லெவன்த் புக்கும் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும், டுவெல்த் புக்கும் கான்சென்ட்ரேட் பண்ணணும். கண்டிப்பா அதுலயே நிறைய சென்டென்சஸ் இருக்குது. அதனால அதை மீறி வெளியில இருந்து வரவே வராது, இது வரைக்கும் வரல. அதனால அது வந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது அதுல. அதனால அது எல்லா கிராமர் கொஸ்டின்ஸ்,
லெவன்த் அண்ட் டுவெல்த் பொறுத்த வரைக்கும் நீங்க கிராமருக்கு கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப கிராமரை பொறுத்த வரைக்கும் என்னென்ன டாபிக்ஸ் வந்து மிஸ் பண்ணாம படிக்கணும்? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் டென்சஸ் சொன்னீங்க, அது மாதிரி ஆர்டிகல்ஸா இருக்கட்டும், ப்ரொபோசிஷன்ஸா இருக்கட்டும், அது வந்து எந்த ஒரு டாபிக் வந்து மிஸ் பண்ணாம படிக்கணும்?
அதாவது அவங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்னே standard, I mean set pattern தான். எல்லா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நல்லா தெரியும். Question number eleven to twenty three என்ன pattern, that is two mark questions. அதுல என்னென்னலாம் வரும். For example word vocabulary, that is called vocabulary. அதுல வந்து compound words, clipped words, blending words அப்படிலாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீல இருந்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும், டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து தேர்ட்டி த்ரீ வரைக்கும் பாத்தீங்கன்னா அது வந்து பியூர்லி கிராமர் பார்ட். இப்போ அந்த அந்த மாணவர் கேட்டார் இல்லையா, அது மாதிரி அதுல வந்து நிறைய கிராமர் கொஸ்டின்ஸ் தான் அதுல இருக்கும். அந்த கொஸ்டின்ஸ் கம்ப்ளீட்லி டெக்ஸ்ட் புக்ஸ்ல, both the text books, as I told you, both the text புக்ஸ்லயும் concentrate பண்ணி அவங்க ப்ரிப்பேர் பண்ணிருக்கணும். எந்த ஒரு குழந்தை one ninety seven one ninety eight எடுக்கணும்னு அது விருப்பப்படுறாங்களோ அவங்க கண்டிப்பா அதை ப்ரிப்பேர் பண்ணி, இப்போ என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் என்ன சொல்வேன்னா, கொஸ்டின்
நம்ம தொடர்ந்து பேசலாம் மேடம். ஒரு நேயர் காத்திருக்கிறார், யுவராஜ் என்கிற நேயர் காத்திருக்கிறார் தர்மபுரியிலிருந்து. அவரிடம் பேசலாம். யுவராஜ் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
Hello madam.
வணக்கம் Yuvaraj.
Good afternoon madam.
Good afternoon. சொல்லுங்க யுவராஜ், உங்களுடைய கேள்வி என்ன?
Madam, essay எப்படி மேடம் எழுதணும்?
யுவராஜ் உங்களுடைய கேள்வி என்ன தெளிவா சொல்லுங்க.
எஸ்ஏ பொறுத்தவரை எப்படி எழுதணும்?
எஸ்ஏஸ் எஸ்ஏஸ் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்?
எஸ்ஏனா இதை வந்து அவங்க textual essays and general essays இருக்குது. ஃபர்ஸ்ட் பேப்பர்ல டெக்ஸ்டுவல் எஸ்ஏஸ் அண்ட் செகண்ட் பேப்பர்ல ஜெனரல் எஸ்ஏஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் பேப்பர் டெக்ஸ்டுவல் எஸ்ஏஸ் வந்து கம்ப்ளீட்லி டெக்ஸ்டுவல் ஓரியன்ட். அதுல ஆறு லெசன்லையும் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் த்ரீ லெசன்ஸ் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா it is choices are that. மூணு கொஸ்டின் கேட் கொடுத்ததும் ஒன்னு கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் த்ரீ லெசன்ஸ் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணாங்கன்னா ஒன்னு கண்டிப்பா அட்டன் பண்ணலாம்.
எஸ்ஏ ரைட்டிங் பத்தி நம்ம வந்து நிறைய பேசலாம்.
பார்ட் வந்து அவங்க கேட்கணும்.
ராஜா என்கிற நேயர் காத்திருக்கிறார் காரைக்குடியிலிருந்து. அவரிடம் பேசலாம். ராஜா வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
மேடம்.
ராஜா வணக்கம்,
Ah good morning madam.
உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
General essay எது மேடம் படிக்கணும்?
ராஜா, உங்களுடைய கேள்வி என்ன தெளிவா பதிவு செய்யுங்க.
செகண்ட் பேப்பரில் general essay.
Second paper general essay.
General essay அதுதான் நிறைய குழந்தைங்க பயப்படுவாங்க. ஏன்னா டெக்ஸ்டுவல் எஸ்ஏஸ் அவங்க படிச்சிருவாங்க. ஜெனரல் எஸ்ஏஸும் as I told you மூணு விதமா கேட்பாங்க. Personal essays, scientific essays and social essays அப்படின்னு அதுக்கு மூணு விதமா நம்ம பேர் கொடுத்துக்கலாம்.
நீங்க சொல்லி இப்ப நீங்க சொல்லிருக்கீங்கல்ல மேடம், பர்சனல் எஸ்ஏஸ் கேட்பாங்க, ஜெனரல் எஸ்ஏஸ் கேட்பாங்க, சயின்டிபிக் எஸ்ஏஸ் கேட்பாங்க அப்படின்னு. இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ண சொல்லும்போது பர்சனல் எஸ்ஏஸ்ல இந்த டாபிக்ஸ கான்சென்ட்ரேட் பண்ணுங்க நீங்க சொல்லிருக்கீங்க.
வரும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம்.
இப்ப வந்து எஸ்ஏஸ் அப்படின்னு பார்க்கும்போதே எப்படி வந்து அந்த தாட்ஸ் ஜெனரேட் பண்றது, அட் the same time அந்த எக்ஸாம் டைம்ல எப்படி அவங்க they jot down the points எப்படி பண்ணுவாங்க?
பண்றது, present பண்றது, பிரசன்ட் பண்றது எப்படி? ஏன்னா presentation matters a lot for a descriptive answer. அதை வந்து ஃபர்ஸ்ட் அவங்க வந்து நீங்க அந்த தாட் ப்ராசஸ் சொன்னீங்க இல்லையா, அவங்க அதை வந்து ஒரு சினாப்சிஸா கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் சினாப்சிஸ் கொடுக்கும் போதே ஒரு topic, for example my ambition, the leader I like most, personal எஸ்ஏஸ்ல இதெல்லாம் ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். இதை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா my ambition அல்லது my hobby இப்படி ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுல அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்ட்ரடக்ஷன், ஒரு ஆம்பிஷன்னா எதுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரடக்ஷன் ஜாட் அவுட் பண்ணிக்கணும். அப்புறம் அவங்களுடைய ஆம்பிஷன், எதனால அவங்களுக்கு இந்த ஆம்பிஷன் வந்தது, அதை அவங்க ரீச் பண்றதுக்கு என்னென்ன எஃபர்ட் எடுக்கிறாங்க, இந்த ஆம்பிஷனால அவங்களுக்கு என்ன benefit in for themselves or for the society, அந்த மாதிரி எல்லாம் நிறைய நல்லா எழுதுவாங்க.
இந்த இந்த மாதிரி எஸ்ஏஸ் எழுதும் போது இந்த கொட்டேஷன்ஸ் கொடுக்கறாங்க இல்லையா, அது வந்து ஒரு பிகினிங்ல கொடுக்கறது நல்லதா இல்ல ஒரு ஒரு இடத்துல இந்த கொட்டேஷன்ஸ் எப்படி அவங்க ஹைலைட் பண்ணலாங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம்.
Definitely quotation.
சென்னையில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், ஸ்ரீராம், அவரிடம் பேசலாம். ஸ்ரீராம் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
Ma'am, summary writing English டூல whether we have to write the note making and rough draft and fair draft, whether we have to write a rough draft and fair draft only.
Oh, that is a very, I mean, very important question that he has asked. Note making அப்படின்றது it's a different question. Actually summarizing is different and note making is different. Note makingங்கிறது இதுல கேட்கவே இல்லை. It is only summarizing. இதனுடைய ஆன்சர், அதாவது இதுக்கு கீ கொடுக்கறதே எங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா rough copy, fair copy and a title should be given for this. So அந்த ரஃப் காப்பிக்கு ஒரு மார்க், டைட்டிலுக்கு ஒரு மார்க், மீதி மார்க் அவங்க எப்படி ஃபேர் டிராஃப்ட் எழுதிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான். ஸோ நோட் மேக்கிங் பார்ட் அந்த மாணவர் கேட்ட கேள்விக்கு இது கரெக்டா
இது வந்து நீங்க சமரைசிங் பத்தி சொல்லிட்டு தொடர்ந்து பேசலாம். திருநெல்வேலியில் இருந்து அனந்த லட்சுமி காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். அனந்த லட்சுமி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
Good afternoon ma'am. இதில் வந்து ரோட் மேப்புங்கிறது எப்படி நாங்கள் இது பண்ணுறது? அதுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
Road map question second பேப்பர்ல ஒரு கொஸ்டின் இருக்குது.
Road map
அதுல மோஸ்ட்லி அந்த கொஸ்டின் பார்த்தா you are here அப்படின்னு ஒரு மார்க் கொடுத்திருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து டைரக்ட் பண்றது கோ ஸ்ட்ரைட் அப்படின்றது தான் ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்டா இருக்கும்.
ஸோ கோ ஸ்ட்ரைட் அப்படின்னு எழுதிக்கணும். அடுத்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா turning to the left or right இருக்கும். அந்த மேப்லயே அந்த மாதிரி தான் இருக்கும். எந்த இடத்துக்கு அவங்கள டைரக்ட் பண்ண சொல்றாங்களோ அந்த இடம் either to the left or to the right இருக்கும். ஸோ அதை அவங்க கரெக்டா சொல்லணும். சில குழந்தைங்க அவங்களுக்கு நேர அந்த மேப்பை வச்சுக்கிட்டு அது ஆப்போசிட் டைரக்ஷன்ல எழுதிருவாங்க. அதை அவங்க எப்போ எப்படி இமேஜின் பண்ணணும்னா, you are here அப்படின்ற இடத்துல நான் நின்று இருக்கேன்னா அந்த இடத்துல இருந்து நான் எந்த பக்கம் திரும்பணும், அந்த நான் கொடுத்திருக்கிற இடத்துக்கு போறதுக்கு எந்த பக்கம், ரைட்டா லெப்டா அப்படிங்கறது கரெக்டா பார்த்துட்டு டேர்ன் ரைட் அல்லது டேர்ன் ரைட் ஏதோ ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு லேண்ட்மார்க் ஒண்ணு, அந்த கிடைக்கிற அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு பக்கத்துல ஒரு லேண்ட்மார்க் ஒண்ணு கொடுத்திருப்பாங்க. பேங்கோ ஹாஸ்பிட்டலோ இல்ல ஒரு பஸ் ஸ்டாப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு இருக்கும். So opposite to the bank அல்லது near to the bus stop அப்படி அதையும் கரெக்டா பார்த்து எழுதணும். இப்படி ஒரு மூணு பாயிண்ட்ஸ் அவங்க எழுதினாலே அதுக்கு மூணு மார்க் கண்டிப்பா கொடுப்பாங்க.
மதுரையில் இருந்து மீனா குமாரி காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் மீனா, உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
Hello miss, two mark grammar இருக்குல்ல மிஸ்,
சொல்லுங்க.
questions, two mark grammar questions, அது எப்படி சென்டென்ஸா மேக் பண்றதுன்னு.
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம்.
சென்டென்ஸ் மேக்கிங், அதான் அந்த two mark questions, that is from question number eleven to twenty three கேக்குறாங்க.
கிராமர்ல
இதுல வந்து வேர்ட்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி டெக்ஸ்ட் புக்ல இருக்கிறது, எல்லா டைப் ஆஃப் இதுகளுக்கும் டெக்ஸ்ட் புக்ல இருக்குது. பட் சென்டென்சஸ் டெக்ஸ்ட் புக்ல இல்ல. பட் அந்த சென்டென்சஸ் மேக் பண்ணணும், அதுக்காக அதுக்கு அப்பதான் ரெண்டு மார்க் கிடைக்கும். அந்த சென்டென்சஸ் அவங்க ஈஸியா மேக் பண்ணாலே போதும். ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சென்டென்சஸ்க்கு அவங்க போக வேண்டாம். ஒரு வேர்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ ஒரு காம்பவுண்ட் வேர்டோ இல்லைன்னா ஒரு பிளெண்டிங் வேர்டு, ஹெலிபோர்ட் அப்படின்ற பிளெண்டிங் வேர்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப சிம்பிளா அந்த சென்டென்ஸ் மேக் பண்ண I went to the heliport அப்படி ஒரு சப்ஜெக்ட் ஒரு வேர்ப் போகாம அப்படின்னு ஈஸியா பாஸ் பண்றதுக்குள்ள வழி.
ரொம்ப காம்ப்ளிகேட்டட் சென்டென்ஸ்க்கு போகாம ரொம்ப சிம்பிள் சென்டென்ஸ் பண்ண முடியும்.
ஏன்னா ஒரு வெறுமனே சென்டென்ஸ் மட்டும் பார்த்தா போதும், வேற எதுவும் இல்லை.
வேலூரில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், அனிதா, அவரிடம் பேசலாம். அனிதா வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
ஹலோ.
ஹலோ அனிதா வணக்கம், சொல்லுங்க Anitha.
Hello, good good afternoon ma'am.
Good afternoon, சொல்லுங்க
ஹலோ.
அனிதா, தொடர்ந்து பேசுங்க, நீங்க பேசுறது தெளிவா கேக்குது.
ஆ ஆ எனக்கு இங்கிலீஷ் செகண்ட் பேப்பர்ல வந்து சப்ளிமெண்ட்ரி மொத்தம் செவன் இருக்கு.
ஓகே,
அதுல வந்து எது மட்டும் ஃபர்ஸ்ட் எது மட்டும் ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணலாம் படிக்க?
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம் அனிதா.
இதுல வந்து இது வரைக்கும் கேட்ட கேள்விகளை வச்சு நம்ம பார்க்கணும்னா இதை ஒரு டூ பார்ட்டா பிரிச்சுட்டு ரெண்டு தான் அதுல வரும். ரெண்டுல ஒன்னு ஃபர்ஸ்ட் பார்ட், ஒன்னு செகண்ட் பார்ட் தான் இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா ஒரே ஒரு எக்ஸாம்ல மட்டும் ரெண்டுமே செகண்ட் பார்ட்ல இருந்து கேட்டுட்டாங்க. யூஸ்வலா அந்த மாதிரி கேட்கறது இல்ல. ஒரு இத்தனை வருஷம் அந்த சிலபஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணது டூ தௌசண்ட் சிக்ஸ்ல சிக்ஸ்ல இருந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்பவுமே ரெண்டு பார்ட்டா பிரிச்சு ஒரு ஒரு கொஸ்டின் அந்த பார்ட், ஒரு கொஸ்டின் பேக் பார்ட் தான் கேட்பாங்க. பட் ஒரே ஒரு வருஷம் மட்டும் the last two எஸ்ஏஸும், அதாவது refugee and open window the last two essays, அதுக்கு ஸ்டோரிஸ், அது நான் டீடைல் ஸ்டோரிஸ், அதை கேட்டுட்டாங்க. அதனால நாங்க டீச்சர்ஸ் வந்து அதை ரொம்ப இதுவா சொல்ல விரும்புறது இல்லை. இதுதான் கான்சென்ட்ரேட் பண்ணணும், அதுதான் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்றது இல்லை. ஏன்னா இது this is public exam, who is the going to be the question setter we do not know. So mostly நாங்க எங்க students to be on the safer side five essays படிச்சீங்கன்னா நீங்க எழுதிக்கலாம் அப்படின்றது சொல்லுவோம். ஸோ இந்த கொஸ்டினை பத்தி யா அதுதான் இந்த கொஸ்டின்ஸை பத்தி it's only story.
Anyhow, that is going to favor them.
So எல்லா ஸ்டோரிஸுமே அவங்க தெரிஞ்சிருக்கணும். எதுவும் இதுதான் வரும் அதுதான் வரும்ன்றது செகண்ட் பேப்பரை பொறுத்த அளவுக்கும் எஸ்ஏஸ்ல that was one exception, one year exception was like that. So அதனால we don't want to commit in that.
கோவையில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், சந்தோஷ். அவரிடம் பேசலாம். சந்தோஷ் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
ஆ இந்த மாதிரி நம்ம எஸ்ஏஎஸ் கொஸ்டின் நம்ம எழுதுறப்ப மெட்ரிகுலேஷனுக்கும் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் எழுதுறப்ப பார்த்தீங்கன்னா மெட்ரி இந்த எஸ்ஏஎஸ் நம்ம எழுதுறப்ப அது அவங்க மெட்ரிகுலேஷனை பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுறதா சொல்றாங்க. ஆனா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து எழுதுறப்ப நம்ம அப்படியே பார்த்து எழுதுறோம் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து எழுதுற எஸ்ஏக்கும் நிறைய டிஃபரன்ஸ் சொல்றாங்க. அதை நாங்க எப்படி எழுத முடியும்? அது கொஞ்சம்.
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம் சந்தோஷ். ரொம்ப ஒரு உத்வே ரொம்ப உத்வேகத்தோட இருக்கிற ஒரு நேயரா இருக்காரு இவரு.
ஆமா ஆமா நிச்சயமா. ஆனா அது அவர் சொல்றது ரொம்ப உண்மை. மெட்ரிகுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு அந்த மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனே இங்கிலீஷ்ங்கிறதுனால they are well versed in English. So அவங்களுடைய சென்டென்சஸ் பாத்தீங்கன்னாலும் எல்லாமே அவங்க ஓன் தாட்ஸ் நிறைய போடுவாங்க. எங்களுக்கு அதனுடைய மார்க்கிங் ஸ்கீமே எப்படி கொடுப்பாங்கன்னா எக்ஸப்ஷனலி குட் எஸ்ஏஸ்க்கு தான் நாங்க பெஸ்ட் மார்க்ஸ் கொடுப்போம். எங்களுக்கு ஸ்கீமே மார்க்கிங் ஸ்கீமே அப்படிதான் வரும். ஸோ எக்ஸப்ஷனலி குட் எஸ்ஏஸ்க்கு நைன் மார்க்ஸ் கூட அவார்ட் பண்ண சொல்லி எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அப்போ we are we definitely tend to give that. நாங்க நிச்சயமா வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஒன்பது மார்க் கொடுக்க தான் செய்வோம். பட் இந்த அரசு மாணவர்களும் எப்படி அதை பண்ணலாம் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி எந்த மாதிரி எஸ்ஏஸ் தான் வரும் அப்படிங்கறத அவங்க மைண்ட்ல வச்சுட்டு ஒரு பார்ட் ஆஃப் the essays, இப்ப நான் சொன்னேன் இல்லையா பர்சனல் எஸ்ஏ இல்லைன்னா சயின்டிபிக், அதை மட்டும் அதை மட்டும் அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு நாலஞ்சு இது இந்த அஞ்சு வருஷம் கொஸ்டின் பேப்பரை பார்த்தாவே அதுல ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான் இருக்கும்.
அதோடைய அவுட்லைன் தெரிஞ்சு வச்சுக்கலாம், ஃபார்மேட் தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
இதை அவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நீங்க சொன்ன மாதிரி இதுல கொட்டேஷன்ஸ் எல்லாம் போட்டு, இப்போ my ambition அப்படின்னா why they have to become a doctor or an engineer, அதுக்கு ஒரு நல்ல டாக்டர் பத்தி என்ன கொட்டேஷன்ஸ் வேணும் அந்த மாதிரி.
முதல்ல ஆம்பிஷனே எதுக்கு ஒருத்தருக்கு வேணுங்கிறதே ஒரு கோட்டா சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆஹ் ஆமா,
தொடர்ந்து பேசலாம். பெங்களூரிலிருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், ஷாலினி. அவரிடம் பேசலாம். ஷாலினி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
ஆ ஹலோ, எனக்கு வந்து இந்த ப்ரோஸ்ல வந்து கொஷின்ஸ் வந்து ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, அண்டர்ஸ்டாண்ட் ஈஸி ஆகுது.
சொல்லுங்க ஷாலினி. சரி,
ஆனா
தொடர்ந்து பேசுங்க.
அண்டர்ஸ்டாண்ட் ஈஸியா ஆகுது. ஸோ அந்த பொயட்ரியில வந்து எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆக மாட்டேங்குது கொஷின்ஸ் டீப்பா. ஸோ அது எப்படி படிக்கிறதுன்னு.
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம் ஷாலினி.
அதான் நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
அப்ரிசியேஷன் கொஸ்டின்
அதுக்கு வந்து எப்படியும் ஃபர்ஸ்ட் டீச்சிங்ல டீச்சர்ஸோடைய ஃபர்ஸ்ட் டீச்சிங்ல எல்லாம் அது அவ்வளவு ஈஸியா மாணவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க.
கொஞ்சம் டீப்பர் அண்டர்ஸ்டாண்டிங். அதை வந்து நீங்க வந்து சம்மரின்னு ஒண்ணு நீங்க அதுக்கு படிச்சிருப்பீங்க, அந்த போய்ட்ரிக்கு சம்மரி படிச்சிருப்பீங்க. அந்த சம்மரியும் பக்கத்துல வச்சுட்டு அந்த போயத்தையும் பக்கத்துல வச்சுட்டு எப்போதும் இந்த லைனை ரீட் பண்ணி இந்த லைனுடைய மீனிங் தான் அந்த சம்மரியில கொடுத்திருப்பாங்க. சோ இந்த லைன் மீனிங் அப்படின்றதுல ஒரு ஒரு போயம் லைனுக்கும் நீங்க மீனிங்கை கீழே ஒரு நோட்டு போட்டு அந்த போயம் லைன்ஸை எழுதிட்டு அதுக்கு கீழே அந்த போயம் லைன்ஸோட மீனிங் என்ன அப்படின்றத எழுதி வச்சு வச்சு ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா நிச்சயமா அது நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்.
நிச்சயமா மேடம், இன்னைக்கு எல்லா நேயர்களுடைய கொஸ்டின்ஸ்க்குமே நீங்க ரொம்ப தெளிவா ஆன்சர் பண்ணீங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறோம். Thank you so much. பொது அறிவு கேள்விகளுக்கான விடைகளை இப்பொழுது பார்க்கலாம். நிலம் கையகப்படுத்தலுக்கான புதிய சட்டம் எப்போது அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்கிற கேள்விக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சாலைகள் கட்டுமான பணிகளுக்கு விவசாய நிலம் கையகப்படுத்துவதற்கு உண்மையான இழப்பீடு கிடைக்க புதிய சட்டம் வழி செய்யும். பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசம் எப்போது விடுதலை பெற்றது என்கிற கேள்விக்கு இந்தியாவின் ராணுவ உதவியுடன் பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினாறாம் தேதி விடுதலை பெற்றது. கூலி மற்றும் அன்டச்சபிள் ஆகிய இரண்டு புகழ்பெற்ற நாவல்களை எழுதிய எழுத்தாளர் யார் என்கிற கேள்விக்கு மல்க்ராஜ் ஆனந்த் என்ற இந்திய எழுத்தாளரால் எழுதப்பட்டது. இரண்டு நாவல்களும் இந்தியாவில் நிலவும் ஜாதி அமைப்புகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளன. மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள பதவிகளுக்கு விண்ணப்பிக்கும்படி மத்திய பணியாளர் தேர்வு வாரியம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அசிஸ்டன்ட் போர்மேன் பதவிக்கு இருபத்தி இரண்டு பேர், சீனியர் சயின்டிபிக் ஆபீசர் பதவிக்கு பதினோரு பேர், உதவி பேராசிரியர் பணிக்கு ஒன்பது பேர் உட்பட நாற்பத்தைந்து பேர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். முப்பது முதல் ஐம்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் பதவி ஏற்றபடி பொறியியல் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். மத்திய பணியாளர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தின் வழியே வருகிற ஜனவரி இரண்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பவர்களின் தகுதி அடிப்படையில் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவார்கள். விண்ணப்பிப்பதற்கான பிற தகவல்களுக்கு நாளை வெளியாகும் எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் இதழை பார்க்கலாம். இத்துடன் இன்றைய வெற்றி படிக்கட்டு நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் தந்தியுடன்.